வணக்கம் நண்பர்களே, welcome to Kairali சமையல். கைரளி சமையலை முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் வீடியோ ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு கேரளாவில் மீன் கறி எப்படி பண்ணுறாங்கங்கிறது ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு வந்து மண் சட்டியை டைரெக்டாக அடுப்பில் வச்சுட்டேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டேன். 2-3 பிடி, ஒரு 3 பிஞ்சு வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு. அது பொரியிற சமயத்தில் 2 வெங்காயம், பச்சை மிளகா கூட போடலாம், அதுவும் ஒரு தனி ஃப்ளேவராக இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை தண்டையும் போடுறது தான் வழக்கம். நல்லா பொரியட்டும். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்குது. இஞ்சி பூண்டு இடித்து, அம்மிக்கல்லில் இடித்தோ மிக்சியில் இடித்தோ க்ரஷ் பண்ணி வச்சுட்டு அதையும் நல்லா இந்த அளவு மொரிய விடணும். இப்போ இதில் வந்து வெங்காயம் வந்து எப்படி நல்லா ப்ரௌனாக வறுபட்டுருக்கு, அந்த அளவு மாதிரி இஞ்சி பூண்டும் கூட ப்ரௌனாக ஆகணும். இப்போ வந்து நல்லா முறிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து இந்த ஃபிஷ் மசாலா சேர்த்திடலாம். ஒரு குழி கரண்டி அளவு 1 கிலோ மீனுக்கு பொடி தேவைப்படுது. ட்ரெடிஷ்னலாக சேர்த்துறது என்னென்னா மிளகாய் பொடி, காஷ்மீர் சில்லியை வந்து பொடி பண்ணி வச்சுக்குவாங்க. இப்போ வந்து இதில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கும். பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. நல்லா நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து கொடம்புளியை போட்டுடணும். கொடம்புளி தண்ணியில் நல்லா கழுவிட்டு வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியே எப்படி இருக்குது பாருங்க. இந்த கொடம்புளி மொத்தம் போட்டுடலாம். 5 சொலைக்கு பக்கம் வருது. இந்த மீன் குழம்பு வந்து குழம்பா இருக்காது, தமிழ்நாட்டில் வைக்கிற மாதிரி குழம்பா இருக்காது. இதில் வந்து இப்போ கொஞ்சம் மீன் வேகிறதுக்கான தண்ணி சேர்த்திடணும். ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் மட்டும் போதும். இது வந்து ஒரு துண்டும் ஒரு கொஞ்சம் கிரேவியுமாக தான் இங்கே வச்சு சாப்பிட்றது. அது இனி தீ ஜாஸ்தி பண்ணி வச்சுட்டு உப்பு சேர்த்தி மீனையும் போட்டுட்டா போதும். உப்பு வந்து தேவையான அளவு. நான் இன்றைக்கி சொன்னேன்ல பாறை மீன்.
அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான மீன் கறி ரெடி ஆயிருச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.